ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆன kumbari படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறது கெவின் ஜோசப். இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, ஹீரோ ஹீரோயின் இவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணுறக்காண்டி ஊர் ஊராக ஓடுறாங்க. நம்ம ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்ணுறான் ஹெல்ப் பண்ணுறாப்புல ஒரு நண்பர், உயிர் நண்பர் தான். ஹீரோக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அங்கே வர்ற ஒரு நண்பர். வில்லன்கள் வந்து துரத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஹீரோயின் வந்துட்டு வில்லனுடைய தங்கச்சி. அதனால் வில்லன் வந்துட்டு நாலாபுறமாக தேடிக்கிட்டு இருக்காங்க. இவங்க கல்யாணம் நடக்க விடாமல் எப்படியாச்சும் தடுக்கணும். இவங்க ஊர் ஊராக காரில் பயணம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்படி தான் இந்த படம் முழுக்க இந்த ஸ்டோரி போய்கிட்டே இருக்குது. கல்யாணம் நடந்துச்சா இல்லையா, அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. ஏன்னா இந்த கல்யாணம் பண்ணுறதுல ஒரு பிரச்சனை இருக்குன்னா, ஹீரோயினுக்கு வந்துட்டு ஒரு வாரம் ஆ ஆனால் தான் கரெக்டாக இருபத்தொன்று வயசு ஆகும். இருபத்தொன்று வயசாக தான் ஒரு பெண்ணோட திருமண வயது வந்துட்டு இருபத்தி ஒன்று. ஏன்னா இருபத்தொன்று வயசு ஆகிறதுக்கு இன்னும் ஒரு ஒரு வாரம் இருக்குது. அதனால தான் இந்த பிரச்சனை இல்லை, அதனால தான் இந்த பிரச்சனை, அதனால தான் இவங்க ஓடிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த படத்தோட ஸ்டோரி. அதாவது கல்யாணம் நடந்துச்சா இல்லையா, அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரி. இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமானு கேட்டிங்கன்னா இது ஒரு வேஸ்ட்டு படம்னு சொல்லுவேன். ஏன்னா சொல்கிற மாணிக்க இந்த படத்தில் கதை இல்லை. ரெண்டாவது பாடல்களாச்சும் கொஞ்சமாச்சும் நல்லா இருக்கணும். நல்லா இருந்தால் கதை நல்லா இல்லைன்னா கூட நம்ம பாடல்களை எங்களையும் பார்த்து வந்துட்டு நம்ம சந்தோஷப்பட்டுக்கிடுவோம். அந்த மணிக்கு இதில் பாடல்களும் அந்த மணிக்கு இல்லை. அதே மணிக்கு இந்த படத்தில் நிறைய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. இருந்தாலும் இந்த படம் ஒரு வேஸ்ட்டு படம் தான் சொல்லுவேன். ஏன்னா ஸ்டோரி சரியில்லை, ஸ்க்ரீன் ப்ளே சுத்தமாக சரியில்லை. அதே மணிக்கு இந்த படத்தோட டைட்டில், அதாவது இந்த படத்தோட டைட்டிலுக்கு கீழே ஃப்ரெண்ட்ஸுன்னு ஒன்று போட்டிருக்காங்க, ஃப்ரெண்டுன்னு ஒன்று போட்டிருக்காங்க. நான் என்ன நினச்சேன்னா, ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு படமாக இருக்குன்னு நான் நினச்சேன். நான் அந்த மணிக்கு நினச்சி தான் நான் இந்த படத்தை நான் பார்த்தேன். ஆனால் அந்த மணிக்கு ஒரு சீன் கூட இந்த படத்தில் இல்லை. அதாவது நண்பனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மணிக்கு ஒரு சீன் கூட இல்லை, ஒரு சீன் கூட இல்லை. அது பெரிய ஒரு ஏமாற்றமாக இருந்துச்சு எனக்கு இந்த படம் பார்க்கும்போது. ஏன்னா அந்த படத்தோட ஸ்டில்லாம் பார்க்கும்போது நண்பர்கள் நல்லா சேர்ந்து இருக்கிற பார்க்கும்போது நான் அந்த மாதிரிக்கு ஒரு படமாக தான் இருக்குன்னு நினச்சேன். வேஸ்ட்டு படம்னு சொன்னால் வேஸ்ட்டு படம். இந்த படத்தில் வந்துட்டு நிறைய நிறைய சின்ன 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 காட்சிகள்லாம் வரும். அதெல்லாம் ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். காமெடிங்கிற பேரில் இரி இரிட்டேட்டிங் பண்ணுறாங்க. இந்த படத்தோட நான் ஸ்டார்டிங்லேயே நான் கண்டுபிடிச்சிட்டேன் இந்த படம் வந்துட்டு ஒரு வேஸ்ட்டு படமாக தான் இருக்குன்னு. ஏன்னா இந்த ஹீரோயின் வந்துட்டு ஓடி வர்றான், யாராச்சும் காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு ரவுடிகள்லாம் துரத்திக்கிட்டு வர்றாங்க. துரத்திக்கிட்டு வரும்போது யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. இது நம்ம ரெண்டு மூணு படங்கள் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம்.
அதாவது இந்த மாதிரிக்கு சீனில் வைக்கணும்னா ஹீரோயின் கொஞ்சமாச்சும் பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு ஒரு நம்ம நமக்கு அந்த மாதிரிக்கு இதுதான் ஹீரோயின்ங்கிறத நம்ம வந்துட்டு ஃபிக்ஸாக ஆகணும். அந்த மாதிரிக்கு இருந்தால் அந்த மாதிரிக்கு ஒரு காட்சிகளை வந்துட்டு நான் நம்பலாம். ஆனால் இதெல்லாம் இதெல்லாம் நம்புகிற மாதிரிக்கே இல்லை. அதே மாதிரிக்கே தான் அப்புறமா தான் சொல்லுவாங்க, இது வந்துட்டு ஒரு ப்ராங்க், இது ப்ராங்க் வீடியோ அப்படின்னு ஹீரோ வந்துட்டு ஏமாத்துறக்காண்டி இங்கே இந்த மாதிரிக்கு ஒரு காட்சிகளை வந்துட்டு வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு இரிட்டேட்டிங்காக இருக்குன்னு தெரியுமா அது? இல்லை நான் வந்துட்டு அழகாக இருந்தால் தான் ஹீரோயினா அப்படி அப்படியெல்லாம் நீங்கள் கேட்க கேட்டிங்கன்னா இல்லை, அழகுங்கிறதே வேணாம் ஹீரோயினுக்கு. ஆனால் ஹீரோயினுக்கு அதுக்கான கதாபாத்திரங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். இருந்தால் அந்த மாதிரிக்கு ஒரு சீன் வைக்கிறீங்க வச்சீங்கன்னா அது வந்துட்டு கரெக்டாக பொருந்தும். இது என்ன ஓ ஸ்டார்டிங்லேயே ஓட விட்டுறாங்க, ஹீரோயினை வந்துட்டு ஓட விட்டுறாங்க. பின்னாடி வந்துட்டு ரவுடிகள்லாம் துரத்திக்கிட்டு இருக்காங்க, ஹீரோயினை வந்துட்டு துரத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன இது? இப்போ நீங்கள் கில்லி படம் பார்த்துருப்பீங்க, த்ரிஷாவை வந்துட்டு ரவுடிகள் எல்லாம் பேருமே துரத்திக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அதுக்கான ஒரு காரணம் ஸ்ட்ராங்காக வச்சுருப்பாங்க. ஹீரோயினுக்கான ஒரு ஃப்ளாஷ்பேக்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இதில் ஹீரோயினுக்கு அந்த மாதிரிக்கே வச்சுருக்காங்க. அந்த மாதிரிக்கு ஒரு ஒரு லாஜிக் இல்லாத சீனு, தேவையில்லாத சீனு சீன்லாம் வச்சு ரொம்ப இரிட்டேட்டிங் பண்ணுறது, காமெடிங்கிற பேரில் கொலையாக கொன்னுடுறாங்க இந்த படத்தில். ஏன் ஏன்டா இந்த படத்தை பா பார்த்தோமோன்னு ஆகி போயிடுச்சு எனக்கு. ஏன்னா நான் ரொம்ப நாளைக்கு அப்புறமா இந்த அளவுக்கு நான் மோசமான ஒரு படத்தை நான் பார்க்குறேன். ஏன்னா இது வரைக்கும் நான் இந்த அளவுக்கு ரொம்ப மோசமான படத்தை இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. இது ரொம்ப மோசமான ஒரு படம். இதுக்கு முன்னாடி வந்துட்டு கட்டில்னு ஒரு ஒரு படம் நான் பார்த்தேன் நான். அது பட்ஜெட்டு கொஞ்சம் கம்மி படம் தான், பட்ஜெட் அந்த அளவுக்கு இல்லை. இருந்தாலும் கொஞ்சமாச்சும் அந்த படத்தில் கொஞ்சம் ஸ்டோரியாச்சும் இருந்துச்சு. ஆனால் இந்த படம் அதே மாதிரிக்கு பட்ஜெட்டு க கம்மியாக எடுத்த ஒரு படம் தான். இருந்தாலும் இந்த படம் ரொம்ப வேஸ்ட்டு, ரொம்ப வேஸ்ட்டுன்னு சொன்னால் ரொம்ப வேஸ்ட்டு படம். அப்புறமா நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்க மாட்டீங்க, அது தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்க நீங்கள் படத்தை பாருங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் சப்போஸ் நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.